Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை செய்தியாக ஏசப்பா நமக்கு தருவது மத்தேயு நற்செய்தி இயல் 25, இறை வார்த்தைகள் 40. மிக சிறியோனாகிய என் சகோதரர் சகோதரிகளுக்குள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை கண்டவர். உலக வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்பதை தன் வாழ்வில் வாழ்ந்து காட்டிய புனிதர் புனித வின்சென்ட் டி பவுல் கிபி 1561 ஏப்ரல் 24 பிரான்சில் பிறந்தார். ஏழ்மையிலும் இறை பற்றுடன் வாழ்ந்தார். மிகுந்த ஞானம் கொண்டவராக திகழ்ந்தார். இறைவன் தன்னை அழைப்பதை உணர்ந்து குருவாக ஆசைப்பட்டு இறையியல் படித்து 1600ஆம் ஆண்டு கத்தோலிக்க குருவானவரானார். முதன் முதலில் ஒரு ஞாயிறு திருப்பலிக்கு முன் நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பம் உதவி கேட்டதும் யாரும் எதிர்பாராத அளவு பெண்கள் நிறைய பொருளுதவி செய்தனர். அப்போதே பிறரன்பு மகளிர் சபையை தேவ அன்னையின் தூண்டுதலோடு துணையோடு ஏற்படுத்தினார். இவர் அன்று முதல் ஏழைகளுக்கு உதவ பல சபைகளை அமைத்தார். நற்கருணை பக்தி மிகுந்த நம் புனிதர். அந்த நேரத்தில் இவரது மறையுரையால் கவரப்பட்டு இவர் ஏழைகளை ஆதரிப்பதை அறிந்த காண்டி என்ற மனமாற்றமடைந்த ஒரு குடும்பத்தின் செல்வ சீமாட்டி ஒருவர் தன் சொத்துக்களை எல்லாம் இவர் பெயரில் எழுதி வைத்தார். இதில் பிரான்ஸ் சென்று மாணவ மாணவியருக்கு இலவச கல்வி வழங்கினார். சேரிகளிலும் தெருவோரங்களிலும் உள்ளவர்களை சந்தித்து அவர்களுக்கு தேவையானவற்றை பலரோடு சேர்ந்து கொடுத்தார். அவர்களது வாழ்விலே ஒளி ஏற்றினார். சிலுவையை கையில் ஏந்தி ஏழைகளுக்கு உதவுவது எனக்கு பெரும் மகிழ்ச்சியை தருகிறது என்கிறார் நம் புனிதர். வீடுகளை சந்தித்து அங்கேயே ஒப்புரவு அருட்சாதனமும் வழங்கி அவர்கள் ஆன்மாக்களை தூய்மைப்படுத்தினார். பல அடிமைகளுக்கும் தேவையில் உழவோர்க்கும் சேவை செய்ய 1625 ஏப்ரல் 17ஆம் நாள் நற்செய்தி அறிவிப்பு குழு ஆரம்பித்தார். அருட்பணியாளர்களை உருவாக்குவதில் தீவிரம் காட்டினார். மக்களின் ஆன்மீகத்தை ஆழப்படுத்தி இறை வார்த்தையை எடுத்துரைத்தார். இவர் ஏற்படுத்திய பல அமைப்புகள்: அனாதைகள் ஏழைகள் அறப்பணி சபை, அறப்பணி மகளிர் சபை, பொதுநிலையினர் சபை, உயர்குடி பெண்களின் ஏழைகளின் பணிச்சபை, அறப்பணிகளில் சகோதரிகளின் சபை, ஏழைகளின் பணியாளர் சபை, எண்ணற்ற சபைகள். கல்வியை ஏழை எளியோருக்கு நம் திரு அவை காலங்காலமாக கொடுத்து வருவதற்கு நாம் புனிதரும் ஒரு காரணமாவார். கிபி 1648 53 வரை பிரான்சில் நடந்த கலவரங்களில் பலர் வீடிழந்து உறவிழந்து குழந்தைகள் அனாதைகளாய் தெருவில் வாடினர். இவர் சுமார் 50,000 மக்களுக்கு ஆதரவளித்து காத்தார். இதில் உலகமே ஆச்சரியத்தால் பார்த்தது.
இரவு பகல் பாராது மக்களின் துயர் துடைத்த நம் புனிதர் உடல் குன்றி 1660 செப்டம்பர் 27 விண்ணகம் சென்றார். இன்று வரை இவரது உடல் மெழுகு பூசப்பட்டு இதயம் அழியாமல் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இவர் வாழும்போதே புனிதராக வாழ்ந்ததால் இவரது இறப்பிற்கு பின் பல புதுமைகள் நடந்ததாலும் இவருக்கு கிபி 1739ஆம் ஆண்டு திருத்தந்தை 12ஆம் கிளமெண்ட் புனிதர் பட்டம் கொடுத்தார். 1885 மே 12ஆம் நாள் திருத்தந்தை 13ஆம் சிங்கராயர் இவரை பிறரன்பு பணிகளின் அப்போஸ்தலர் என்று அறிவித்தார். அன்பானவர்களே, நம் புனிதரது பிறரன்பு பணிகளால் பரவசமான அருளாளர் ஃபெட்ரிக் ஓசன்னாம் 1833 தொடங்கிய புனித வின்சென்ட் தி பவுல் சபை 160 நாடுகளில் மேலாக பிறரன்பு பணியின் விருட்சமாக இயங்குகிறது. எங்கள் பங்கிலும் புனித வின்சென்ட் தி பவுலின் பிறரன்பு பணி செய்யும் வின்சென்தியர்கள் என்பதில் நாங்களும் பெருமை கொள்கின்றோம். ஜெபம். அன்பு நிறைந்த எம் தந்தையே, இன்றைய புனிதர் வின்சென்ட் தி பவுலைப் போல ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் இரக்கம் காட்டி அவர்கள் வாழ்வை சீராக்கி தூக்கிவிடும் கரங்களாய் எங்களை மாற்றிவிடும் அப்பா. வின்சென்தியர்கள் செய்யும் பிறரன்பு பணியை ஆசீர்வதித்து அவர்களுக்கு உதவும் ஆன்மீக தந்தையர்களையும் உபகாரிகளையும் அவர்களது குடும்பங்களையும் நீர் நிறைவாக ஆசீர்வதித்து அவர்களை வாழ வைக்க மன்றாடுகிறோம் அப்பா. ஆமேன். ஏழையின் தேடலே புனித வின்சென்ட் பவுலே, ஏழ்மையும் மறையுமே ஏழையின் வாழ்விலே. உயிரே உறவே புரிதலை தேடி வா, ஏழ்மையில் தூய்மையாய் புனிதமாய் வாழவா. கருணை கொண்ட நம் தூயவர், இதயம் அழியாத இனியவர், உலகில் வாழ்ந்த நம் மன்னவர், புனிதம் கொண்ட நம் எளியவர். புனிதர் வழியை தொடரவே பாதம் தொழுவோம் நாளுமே. உயிரே உறவே புரிதலை தேடி வா.